துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களும் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் இந்த தை மாதம் ஒன்றாம் தேதியே ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சனியோட இணைவு பெற்றிருக்கு. அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அதாவது ஒரு கேந்திர அதிபதி, ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனோட இந்த தை ஒன்றாம் தேதியை அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தருணத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில், வேலை சார்ந்த விஷயத்தில் எந்த மாற்றங்கள் வருகிறதோ அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே உங்களுக்கு ஒரு நல்லவைகளாகத்தான் இருக்க போகிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் நடக்கும். தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் ஒரு இடமாற்றம் நடக்கும். அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது இந்த மாதம். அதாவது அதாவது தொழிலில் ஒரு விரிவுபடுத்தணும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் அத்தனையும் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் இருக்கிறது. அதாவது கடவுளுக்கு அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது விழுகின்ற காரணத்தாலும், அதே குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மீது பதிகின்ற காரணத்தால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றிகரமாக நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள், உங்களை விட பெரியவர்கள், அதாவது வயதில் மூத்தவர்கள், குருமார்கள் அல்லது மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவர்களுடைய ஆலோசனைகள், அவர்களுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இதுவரை உங்களுடைய மனதில் பல குழப்பங்கள் இருந்தது, பல தடைகள் இருந்தது, உடல்நலத்திலும் சில சில தொந்தரவுகள் இருந்தது, ஒரு குழப்பம் இருந்த அந்த காலம் உங்களுக்கு விலகிவிட்டதுன்னு சொல்லலாம். ஏன் சொல்லலாம் அப்படின்னா, இதுவரைக்கும் கேது உட்கார்ந்திருந்தார் உங்களுடைய ராசியிலே. அப்போ ஒரு குழப்பம் இருந்தது, ஒரு வகையான ஒரு தடைகள் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த தடைகள் எல்லாமே விலகிவிட்டு ஒரு தைரியத்துடனும் தெம்புடனும், அதாவது ஒரு தைரிய வீரியத்துடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் இடத்தில், அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று குருவினுடைய பார்வை, அதாவது ஒன்பதாம் பார்வையாக அந்த மூன்றாம் இடம் வந்து வலுப்பெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெற்றாலே மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, இந்த கழுத்து சம்பந்தப்பட்ட இந்த தோள்பட்டை கை இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகக்கூடிய தன்மைகள். அந்த புதன் பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் சில பேருக்கு டிராவல் இருக்கக்கூடிய அமைப்பு, பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புதிய புதிய ஒத் ஒப்பந்தங்கள் நடக்கக்கூடிய தன்மை, அவரவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்த மாதிரி புதிய ஒத் அதாவது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால கலை சம்பந்தப்பட்ட துறையில், அதுவும் குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால, செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரர்கள் அல்லவா, அப்ப சகோதரர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதுவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையின் மூலமாக நல்ல அனுகூலங்கள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, விளையாட்டுத் துறையில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால, அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் என்கின்ற காரணத்தால, அந்த மூன்றாம் இடம் என்பது வியாபாரம் சம்பந்தப்பட்ட தன்மைங்கிறதுனால நீங்கள் எந்த வியாபாரமாக இருந்தாலும், அதாவது பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய அறிவு புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன் சார்ந்த விஷயங்கள், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுவோம்னா நிச்சயமாக அச்சீவ் பண்ணக்கூடிய தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு, விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இதுவரைக்கும் விற்பனையாகாமல் மந்தமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். பதினொன்னுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் சுகஸ்தானம் நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அரசு அரசு சார்ந்த அந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு, அதாவது ஒரு புதிய வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பர்கள் அரசு சம்பந்தப்பட்ட இடம் சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசு உயரதிகாரிகள் சார்ந்த இடத்திலே நீங்க ஒரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அரசின் மூலமாக அனுகூல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, தந்தையால உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள். அப்போ ஒரு நீங்கள் இடம் வாங்கணும்னா உங்களுடைய அப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிது அல்லது கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகள் பலிதமாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் விளைவிக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருள்களின் மூலமாக லாபத்தை காணக்கூடிய தன் தன்மைகள், தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மைகள், புதிய புதிய யுத்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கால்நடைகள் இந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலம், அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ ரொம்ப நாளாக நான் ஒரு ஆஃபீஸில் இருக்கிறேன், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், பதவி கிடைக்கணும், பதவி தடுமாறிக்கொண்டே இருக்கிறது, லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதம் திடீரென்று உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மைகள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புக்குரிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் குரு பகவானும், அந்த புதனும் குருவும் இணைவு பெற்று உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுகிறீர்களோ அந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. அரசாங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், பல தடைகளை எழுதுன, ஒரு ரெண்டு தடவை மூன்று தடவை எழுதுன, பட் இருந்தாலும் வெற்றி பெறலைனாலும் இந்த தடவை தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய விடாமுயற்சியில் போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் ராகு வந்து உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஆறில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஸோ ஆறாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கும்போது அந்த ஆறாம் இடத்தை கெடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ எதிரிகள் ஓட ஓட விரட்டக்கூடிய தன்மைகள், எதிரி இவர் தான், இத்தனை நாள் இவர் தான் நமக்கு இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்று தெரியாமலேயே இருந்தவர்களுக்கெல்லாம் இவர்கள்தான் நமக்கு எதிரியாக இருக்கிற இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி அதில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை அடைக்கக்கூடிய வழிமுறைகள், சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியும் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் திருமணம் கை கூடக்கூடிய அமைப்பு. என கடந்த காலத்தில் குருவுடன் ராகு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். ஸோ ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக திருமண தடை இருந்தவர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து அத்தனை விதத்தில் இருந்த தடைகள் விலகும். இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிற அடையாளம் காட்டக்கூடிய நிகழ்வுகளும், அதாவது நிச்சயதார்த்தமாகக்கூடிய தன்மைகள், திருமணமாகக்கூடிய தன்மைகள், உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அந்த பாக்கியஸ்தானத்தையே பார்ப்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய யோகங்கள் என்பது சிறப்பாக இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள் சிறப்பு. வெளிநாட்டிலே நான் இருக்கிற அந்த வேலை நல்ல செட்டில் ஆகலை, வேற வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறேன், அது நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றவியல் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை உங்களுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு யோக காரகன் என்று சொல்லக்கூடிய சனியினுடைய பார்வை பதினோராம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால தொழிலில் மேன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை, புதிய தொழிலை ஆரம்பிக்குவதற்கான உத்வேகம் கிடைக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவி ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலைன்னா ஒரு வேலை செட்டில் ஆகக்கூடிய தன்மை, அல்லது இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உத்வேகங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கேது பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக ஆன்மீக நாட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்கும். இஷ்ட தெய்வங்களுக்கு சென்றக்கூடிய யாத்திரைகள் செல்லக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல, அதாவது வேலை சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு உபத்திரம் இருந்து கொண்டு இருக்குது, ஒரு நல்ல வேலை செட்டிலே ஆக மாட்டேங்கிறது, அந்த தொழிலில் சில சில தடைகள் இருக்குது அப்படின்னு இருக்கின்ற துலாம் ராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமா அதில் தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேண்டும், அதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ஒரு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு ஒரு துல்லிய விடை தெரியணும், அதாவது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.